पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते।
मेरा बाबा, मेरा बाबा, मेरा बाबा, मेरा बाबा।
शांति का सागर है
मेरा बाबा,
शक्ति का सागर है
मेरा बाबा,
प्रेम का सागर है
मेरा बाबा,
ज्ञान का सागर है
मेरा बाबा,
करुणा का सागर है धैर्य का सागर है
मेरा बाबा, मेरा बाबा,
सत्य का सागर है पवित्रता का सागर है
मेरा बाबा, मेरा बाबा,
रूप का सागर है मधुरता का सागर है मेरा बाबा।
मेरा बाबा, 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 मेरा बाबा।
याद प्यार का सागर है
मेरा बाबा,
आनंद का सागर है
मेरा बाबा,
दया का सागर है
मेरा बाबा,
नम्रता का सागर है
मेरा बाबा,
ऊर्जा का सागर है नवीनता का सागर है
मेरा बाबा, मेरा बाबा,
उमंग का सागर है उत्साह का सागर है, उजाले का सागर है, स्थिरता का सागर है मेरा बाबा।
मेरा बाबा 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 मेरा बाबा।
ஓம் சாந்தி. என்னுடைய பாபா என்ற தலைப்பில் 41 நாள் பட்டியில் இன்று 9வது நாள். இன்றைய அவ்யக்த முரளியின் தேதி 11/12/1991. முரளியின் தலைப்பு சத்தியம் என்ற பண்புதான் உண்மையான உயர்ந்த தன்மை, ராயல்டி. என்று பாப்தாதா தனது சிரேஷ்ட பரிவாரம் தனது ராயல் குடும்பத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். முழு கல்பத்திலேயே அனைவரையும் விட ராயல் தன்மையுடையவர்கள் சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய நீங்கள் மட்டும்தான். அனாதி ஆத்மீக சுரூபத்திலும் அனைவரையும் விட மிக சிரேஷ்ட ராயல் ஆத்மாக்கள் நீங்கள். மற்றும் ஆதி ஸ்வரூப தேவ ஆத்மாக்களின் ரூபத்திலும் ராயல் ராஜ்ய அதிகாரி ராயல் குடும்பத்தினர். பூஜைக்குரிய ரூபத்திலும் தேவ ஆத்மாக்களுக்கு எவ்வளவு ராயலாக பூஜை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வேறு எந்த தர்ம பிதா தர்ம ஆத்மாக்களுக்கும் அரசாட்சி செய்யும் ஆத்மாக்களுக்கும் இவ்வளவு ராயலாக பூஜை நடைபெறுவது கிடையாது. எனவே மூன்று ரூபத்திலும் அனாதி, ஆதி, பூஜைக்குரிய நிலை, இந்த மூன்று சொரூபத்திலும் ராயல் வேறு யாருக்கும் கிடையாது. ஏனென்றால் ஆத்மாக்களாகிய உங்களுடைய தூய்மையே ராயலாகும். எப்படிப்பட்ட சம்பூர்ண பவித்ரம் முழு கல்பத்திலேயே வேறு யாரும் ஆகவில்லை, ஆகவும் முடியாது. இந்த தூய்மைதான் விசேஷமானது. எனவே தேவ ஆத்மாக்களுக்கு முன்பு நீங்கள்தான் சம்பூர்ண நிர்விகாரிகள் என்ற மகிமை பாடுகிறார்கள். வேறு எந்த தர்ம ஆத்மாக்களின் மகிமையிலும் இப்படி மகிமை பாடுவது கிடையாது. தேவ ஆத்மாக்களின் சிரேஷ்ட கிரீத்தி, அதாவது சிரேஷ்ட பவித்திரம்தான்.
கீர்த்தனை செய்யப்படுகின்றது. வேறு எந்த தர்மத்திலும் கீர்த்தனை செய்யப்படுவதில்லை. எண்ணிசை வாத்தியங்கள் மூலமாக கீர்த்தனைகள் செய்யும் பழக்கமும் தேவ ஆத்மாக்களுக்கு மட்டுமே உள்ளது. சங்கம யுகத்தின் சக்தி சுரூபத்தில் உள்ளது. இது சம்பூர்ண தூய்மையின் விதி சித்தியாகும். எனவே உங்களை போன்று ஆன்மீக ராயல்டி வேறு எந்த ஆத்மாக்களிடமும் கிடையாது. சோதனை செய்யுங்கள். எப்படிப்பட்ட தூய்மையின் ராயல் எவ்வளவு தூரம் வந்துள்ளது. ஆன்மீக ராயல்டியின் மிக உயர்ந்த அடையாளம். ராயல்டி என்றாலே ரியல்டி, சத்தியம், ஆத்மாவின் அனாதி சுரூபம். சத்தியம் அது போன்றது. சத் அதாவது அழியாதது மற்றும் சத்தியமானது. பாபாவின் மகிமை எப்படி சத்தியம் சிவம் சுந்தரம் என பாடப்படுகின்றதோ அப்படியே சத்தியமே சிவம், உண்மையே கடவுள் என கூறப்படுகின்றது. பாபாவின் மகிமை சத்தியம், சத்தியமானது. அது போலவே ராயல்டி ரியல்டி சத்தியத்தில் சிறிதளவும் கலப்படம் கிடையாது. வார்த்தையிலோ செயலிலோ தொடர்பிலோ உறவிலோ கலப்படம் இல்லாத தன்மை. அதையே பாப்தாதா சாதாரணமான பாஷையில் சொல்கின்றார், உண்மை. ராயல் ஆத்மாக்களின் உள் உணர்வு, பார்வை, சொல், செயல் அனைத்திலும் உண்மை ஒன்றுதான் இருக்கும். மாறாக உள் உணர்வில் ஒரு விஷயம், சொல்லில் வேறு வடிவாக அமைக்கப்பட்ட பாவனையும் இருக்காது. இதனை ராயல்டி மற்றும் ரியல்டி என்று கூறப்படுவது கிடையாது. நிகழ்காலத்தில் குழந்தைகளின் லீலைகளை பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கின்றார். சில குழந்தைகள் விஷயங்களை கலப்படம் செய்வதிலும் வடிவாக அமைப்பதிலும் மிகவும் புத்திசாலிகளாக இருக்கின்றனர். ஏனெனில் துவாபர யுகத்திலிருந்து கலப்படம் செய்யப்பட்ட வடிவமைக்கப்பட்ட கதைகள் அதிகம் கேட்டிருக்கின்றனர். இந்த பிராமண வாழ்விலும் அந்த சம்ஸ்காரம் வெளிப்படுத்தி விடுகின்றன. பொய்யை முற்றிலுமே சம்பூர்ண சத்தியம் என்று கூறும் அளவிற்கு நல்ல ரூபத்தில் வடிவமைக்கின்றனர். பொய்யை உண்மை என நிரூபித்தும் விடுகின்றனர். இதைதான் உள்ளொன்று புறமொன்று என கூறப்படுகிறது. இது என்ன ரியல்டியா அல்லது ராயல்டியா? இல்லை அல்லவா? எனவே பவித்ரதாவின் ராயல்டி, ரியல்டி, இது ராயல்டியின் அடையாளம். மாறாக இந்த அடையாளம் இல்லை என்றால் புரிந்து கொள்ளுங்கள், தூய்மையின் ராயல் தன்மை வரவில்லை அல்லது தூய்மையின் சதவீதத்தில் வந்துள்ளது.
சம்பூர்ணம் கிடையாது. ரியல்டியின் அடையாளம் பாப்தாதா சதா கூறிக்கொண்டே இருக்கின்றார். உண்மை ஒருபோதும் பொய்யாகாது. உண்மைக்கான ஆத்மாக்கள் சதா குஷியில் நடனமாடிக்கொண்டே இருப்பார்கள். உண்மையாக இருக்கக்கூடியவங்க குஷியில நடனமாடிட்டே இருப்பாங்க. சில சமயம் குஷி குறைவு, சில சமயம் குஷி அதிகம், இப்படி இருக்க மாட்டார்கள். நாளுக்கு நாள் ஒவ்வொரு நேரமும் குஷி அதிகரித்து கொண்டே இருக்கும். ரியல்டியின் அடையாளம் சதா குஷியில் நடனம் ஆடுவது. அகமும் புறமும் என்று சொல்வது போல ராயல்டியின் அர்த்தமும் இதுதான். அகமும் புறமும் சதா மகிழ்ந்திருக்கும். வெளியில் மட்டும் மலர்ந்த முகம் அல்ல, உள்ளமும் மலர்ந்திருக்கும். மலர்ந்த உள்ளம், மலர்ந்த முகம் இரண்டும் மலர்ந்திருக்கும். சில சமயம் எப்படியும் இருக்கிறது, உள்ளத்தில் குஷி இல்லை, ஆனால் வெளி முகத்தில் மட்டும் சமயத்திற்கு ஏற்ப மகிழ்ந்து காண்பிக்கின்றனர், மகிழ்ச்சியாக இருப்பதை போல் காட்டுகின்றனர். இதை அல்பகால முகமலர்ச்சி என்றே கூறப்படும். ஆனால் அகமும் முகமும் மலர்ந்திருப்பது அவிநாசியானது, அழியாதது. பவித்ரதாவின் ரியல்டி, ராயல்டி என்பது அவிநாசியாகும் மற்றும் முகமலர்ச்சியாகும். சோதனை செய்யுங்கள். பிறரை சோதனை செய்வதில் இறங்கிவிட வேண்டாம். தன்னை சோதனை செய்யுங்கள். இப்படிப்பட்ட ராயல் ஆத்மா பாப்தாதாவிற்கும் மற்றும் அனைத்து பிராமண பரிவாரத்திற்கும் மிக பிரியமானவர் ஆகின்றனர். உண்மை அன்புடைய ஆத்மாவின் விசேஷத்தன்மை என்னவாக இருக்கும்? ஏனெனில் நிகழ்காலத்தின் பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் அதிக அன்புடையவர் மீது விரும்பாமல் கூட அன்பினால் கவர்ந்திழுக்கப்படுகின்றனர். அதையே உங்கள் பாஷையில் அட்டாச்மெண்ட், பற்று என சொல்கின்றீர்கள். ஏனென்றால் அன்பு உள்ளது, அட்டாச்மெண்ட் ஏற்படும் இல்லையா? ரியல் மற்றும் ராயல் அன்பின் அடையாளம். எந்த அளவிற்கு ஒருவர் அன்பாக இருப்பாரோ அந்த அளவிற்கு விலகியும் இருப்பார். இதைதான் உண்மையான அன்பு, சம்பூர்ண அன்பு என கூறப்படும். அப்படிப்பட்டவர் முகமலர்ச்சியுடன் இருப்பார், கவர்ந்து இழுப்பவராகவும் இருப்பார். ஆனால் எல்லைக்கு உட்பட்ட நிலையில் கவர்ந்து இழுப்பவராக இருக்க மாட்டார். எனவே ரியல் மற்றும் ராயலின் அடையாளம் என்னவாக இருக்கும்? அதி பியாரா, அதி நியாரா. ராயல்டி ஆத்மாவிடம் உள்ள விசேஷ தன்மை, அந்த ஆத்மாவின் எந்த விதமான யாசிப்பும் இருக்காது. அந்த ஆத்மா கிட்ட எந்த விதமான யாசிப்போ எதிர்பார்ப்போ இருக்காது. ஸ்தூலமாகவோ சூக்ஷ்மமாகவோ கேட்கக்கூடிய சம்ஸ்காரம் இருக்காது. ஏனெனில் ராயல் ஆத்மா சதா சம்பன்னமாக முழுமையான நிலையில் இருப்பார். ஒன்று வெளிமுகமாக முழுமைத்தன்மை, ஸ்தூலமான வஸ்துக்களால் ஸ்தூலமான சாதனங்களால் நிரம்பிய நிலை. மற்றொன்று மனதால் முழுமையாக நிரம்பியிருப்பது.
மனதால் நிரம்பி இருப்பவர்கள் அவர்களிடம் ஸ்தூலமான பொருட்கள், சாதனங்கள் இல்லாமல் இருந்தாலும் மனம் நிரம்பி இருக்கும் காரணத்தினால் ஒருபோதும் தன்னிடம் குறை என்பதை உணர மாட்டார்கள். இல்லாமல் இருந்தாலும் இருப்பதாகவே அனுபவம் செய்வார்கள். யாருடைய மனம் முழுமை பெறாமல் இருக்குமோ அந்த ஆத்மா வெளிமுகமாக எத்தனைதான் சாதனங்கள், வஸ்துக்கள் நிரம்பி இருந்தாலும் அவர் ஒருபோதும் தன்னை முழுமை பெற்றவர் என உணரமாட்டார். அப்படிப்பட்ட ஆத்மா சதா ஆசையின் காரணத்தினால் வேண்டும் வேண்டும் என்ற பாடல் பாடிக்கொண்டே இருப்பார். ஒவ்வொரு விஷயத்திலும் இது நடக்க வேண்டும், இது செய்ய வேண்டும், இது கிடைக்க வேண்டும், இது மாற வேண்டும், ஒவ்வொரு சமயமும் இதே பாடலை பாடிக்கொண்டிருப்பார். ஆனால் மனதால் நிரம்பிய ஆத்மா சதா இதே பாடலை பாடிக்கொண்டிருப்பார். அனைத்தும் அடைந்து விட்டேன், கிடைத்து விட்டது, இது நடக்க வேண்டும், இது செய்ய வேண்டும், இது வேண்டும் வேண்டும் என்பது ராயல் யாசிப்பு, ராயலான எதிர்பார்ப்பு சம்ஸ்காரமாகும். எல்லை இல்லாத சேவையின் பொருட்டு இது நடக்க வேண்டும், இது செய்ய வேண்டும் என நினைப்பது வேறு விஷயம். ஆனால் தனக்காக எல்லைக்கு உட்பட்ட பிராப்திகளின் அர்த்தத்தில் வேண்டும் வேண்டும் என்பது இது ராயல் பிச்சை. பெயர் வேண்டும், புகழ் வேண்டும், கௌரவம் வேண்டும், அன்பு வேண்டும், கேட்க வேண்டும், இவை யாவும் எல்லைக்கு உட்பட்ட விஷயங்களாகும். ராயல் ஆத்மாவிடம் அம்சம் அளவு கூட இந்த சம்ஸ்காரம் இருக்காது. புரிந்ததா? ராயல்டி என்றால் என்ன? தபஸ்யாவின் அட்டவணையில் இவற்றையெல்லாம் சோதனை செய்ய வேண்டும். நான் யாரையும் திட்டவில்லை, யாரிடமும் கோபப்படவில்லை, இதை மட்டும் பார்த்தால் போதாது. இவை அனைத்தையும் சோதனை செய்ய வேண்டும், பிறகு பரிசு பெற வேண்டும். தபஸ்யாவின் அர்த்தமே சம்பூர்ணமான பவித்திரமாவது. எனவே பவித்ரதாவின் பர்சனாலிட்டி, பவித்ரதாவின் ராயல்டி எதுவரை நடைமுறையில் உள்ளது என்பதை சோதனை செய்யுங்கள். இதைதான் தபஸ்வி ராஜ் என அழைக்கப்படும். புரிந்ததா? ராயல்டி என்றால் என்ன? ராயல் ஆத்மாவின் முகத்திலும் நடத்தையிலும் சத்தியத்தின் பண்பு அனுபவம் செய்ய வைப்பார்கள். அப்படிப்பட்ட ராயல் ஆத்மாக்களை பண்பின் தேவி, பண்பின் இருப்பிடம் என கூறப்படும். அவர்கள் பேசுவது, பார்ப்பது, உண்பது, அமர்வது, அருந்துவது, எழுதுவது, ஒவ்வொரு செயலிலும் சத்தியதா பண்பு தானாகவே தென்படும். நான் சத்தியத்தை நிரூபிக்கின்றேன், ஆனால் பண்பே இல்லை என்று இருக்க முடியாது. சில குழந்தைகள் கூறுகின்றார்கள், எனக்கு கோபம் வருவதில்லை, ஆனாலும் யாராவது பொய் பேசினால் கோபம் வந்து விடுகிறது. அவர் பொய் பேசினார், நீங்கள் கோபத்துடன் பேசினீர்கள். இருவரில் யார் சரி? சத்தியத்தை நிரூபிப்பவர் சதா பண்புள்ளவராக இருப்பார். சிலர் புத்திசாலிகளாக செய்கிறார்கள், சொல்கிறார்கள், நான் கோபப்படவில்லை, எனது சப்தமே பெரியது, எனது குரலே இப்படிதான் உள்ளது. அறிவியல் சாதனங்கள் மூலமாக சப்தத்தை குறைக்கவோ கூட்டவோ முடியும் என்றால் என அமைதி சக்தி மூலமாக தனது குரல் சப்தத்தை வேகத்தை குறைக்க முடியாதா, கூட்ட முடியாதா?
அப்படியானால் இதைவிட டேப் ரெக்கார்டு மைக் நல்லது. அதன் சப்தத்தை குறைக்க கூட்ட முடியும். எனவே சோதனை செய்யுங்கள். சத்தியத்தின் கூடவே பண்பும் உள்ளதா? மாறாக பண்பு இல்லை என்றால் சத்தியமும் கிடையாது. எனவே தூய்மையின் ராயல்டி சதா வெளிப்படையாக பிரத்யட்சமாக தென்பட வேண்டும். உள்ளே ராயல்டி உள்ளது, வெளியில் தென்படவில்லை என்று இருக்க முடியாது. உள்ளே இருந்தால் கண்டிப்பாக வெளியில் தென்படும். சத்தியத்தாவின் ராயல்டியை யாரும் மறைக்க முடியாது. இதில் குப்தமாக இருக்க வேண்டாம். சிலர் சொல்கிறார்கள் குப்த புருஷார்த்தி நான், எனவே குப்தமாக உள்ளது. எப்படி சூரியனை யாரும் மறைக்க முடியாதோ அப்படியே சத்தியம் என்ற சூரியனை எவரும் மறைக்க முடியாது. எந்த காரணமும் எந்த மனிதனும் மறைக்க முடியாது. சத்தியம் சதா சத்தியம்தான். சத்தியம் அனைத்திலும் உயர்ந்த மகான் சக்தியாகும். சத்தியம் நிரூபிப்பதனால் நிரூபணமாகாது. சத்தியம் என்ற சக்திக்கு தானாகவே நிரூபணமாகும் ஸ்திதி உள்ளது. அதாவது சத்தியம் என்ற சக்தி தானாகவே நிரூபணம் ப்ரூப் ஆகக்கூடிய சித்தி உள்ளது. சத்தியத்தை எவராவது நிரூபிக்க விரும்பினால் அந்த நிரூபணம் பிடிவாதமாகி விடுகிறது. எனவே சத்தியம் தானாகவே ப்ரூப் ஆகுது, நிரூபணமாகுது. அதை சத்தியத்தை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தபஸ்யா ஆண்டில் என்ன காண்பிக்க வேண்டும்? தூய்மையில் பர்சனாலிட்டி மற்றும் ராயல்டி. நல்லது. உள்நாடு அயல்நாடுகளிலிருந்து அனைத்து குழந்தைகளின் கடிதம், அன்பு நினைவுகள், சுய முயற்சி மற்றும் சேவையின் செய்திகள், மனதின் ஆன்மீக உரையாடல்கள் யாவும் பாப்தாதாவிடம் வந்து சேர்ந்து கொண்டிருந்தது, சேர்ந்து விட்டது. பாப்தாதாவும் அனைத்து குழந்தைகளின் பெயர் உட்பட அன்பு நினைவுகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளுங்கள், முதலில் எனக்கு பாபா நினைவு தருகிறார். ஏனெனில் பாப்தாதா அன்பு நினைவுகளுக்கான பதில் அவ்யக்த ரூபத்தில் அதே நொடியில் தருகிறார். ஆனால் இருந்தாலும் சாக்கார விதிப்படி குழந்தைகள் சாக்காரத்தில் கடிதம் எழுதுகின்றனர், அன்பு நினைவுகளை அனுப்புகின்றனர். எனவே பாப்தாதாவும் சாக்கார விதிப்படி சாக்கார ரூபத்தில் கைமாறாக அன்பு நினைவுகளை தருகின்றார். பாப்தாதா தெரிந்துள்ளார். நாலாபுறமும் ஊக்கம் உற்சாகத்துடன் தபஸ்யாவின் மற்றும் மனதின் வைப்ரேஷன் மூலமாக சேவை மிக நன்றாக இருக்கிறது, மேலும் நன்றாக இருக்கும். இப்பொழுது இன்னும் ஆழமான ரகசியம் வாய்ந்த விஷயங்களை முன்னால் வைத்து முயற்சியையும் சேவையையும் ஆழமாக தெளிவாக உயர்த்தி கொண்டே செல்லுங்கள். அனைத்து குழந்தைகளுக்கும் எதிரில் அமர்ந்திருப்பவருக்கும் மற்றும் ஆகாரத்தின் நினைவினால் பாபாவின் முன்பு அமர்ந்திருப்பவருக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் சதா பாபாவின் உடன் இருப்பவர்களின் கண்களின் வாயில் மனதில் சதா குழந்தைகளின் பாபா இருக்கின்றார் மற்றும் பாபாவின் குழந்தைகள் உள்ளனர். எப்படிப்பட்ட சதா நினைவில் மூழ்கியிருக்கும் சிரேஷ்டமான ஆத்மாக்களுக்கு, சதா தூய்மையின் உண்மை மற்றும் ராயல் தன்மையில் இருக்கும் ஆத்மாக்களுக்கு, சதா மனதால் சம்பன்ன முழுமை நிலையில் இருக்கும் ஆத்மாக்களுக்கு பாப் தாதாவின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரம். அனைவருக்கும் நன்றி. ஓம் சாந்தி.
पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। शांति का सागर है,
मेरा बाबा,
शक्ति का सागर है,
मेरा बाबा,
प्रेम का सागर है,
मेरा बाबा,
ज्ञान का सागर है,
मेरा बाबा,
करुणा का सागर है, धैर्य का सागर है,
मेरा बाबा, मेरा बाबा,
सत्य का सागर है, पवित्रता का सागर है,
मेरा बाबा, मेरा बाबा,
रूप का सागर है, मधुरता का सागर है मेरा बाबा।
मेरा बाबा, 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 मेरा बाबा।
याद प्यार का सागर है।
मेरा बाबा।
आनंद का सागर है।
मेरा बाबा।
दया का सागर है।
मेरा बाबा।
नम्रता का सागर है।
मेरा बाबा।
ऊर्जा का सागर है।
मेरा बाबा।
नवीनता का सागर है।
मेरा बाबा।
उमंग का सागर है।
मेरा बाबा।
उत्साह का सागर है।
मेरा बाबा।
उजाले का सागर है।
मेरा बाबा।
स्थिरता का सागर है मेरा बाबा।
मेरा बाबा, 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 मेरा बाबा।